17 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி 9ஆம் தேதி காலை 10 மணி அளவில் தேனியில் ரயில் மறியலில் ஈடுபட்ட தொழிற்சங்கத்தினர் 250க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விற்பனை செய்யக்கூடாது என வலியுறுத்தி அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் தேனியில் நடைபெற்ற ரயில் மறியல் போராட்டத்தில் பாரதிய ஜனதா அரசை கண்டித்து நாடு முழுவதும் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக சிஐடியு, ஏஐடியூசி உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் போராட்டத்திற்கு அறிவித்திருந்த நிலையில் தேனியில் முன்னாள் திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி தலைமையில் சிஐடியு, ஏஐடியூசி, எல்பிஎஃப் உள்ளிட்ட 13 தொழிற்சங்கங்களை சேர்ந்தவர்கள் தேனி ரயில் நிலையத்திற்கு முற்றுகையிட சென்றனர். செல்லும் வழியில் ரயில்வே கேட் அருகே தண்டவாளத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது தண்டவாளத்தில் படுத்தும் அமர்ந்தும் ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. அரை மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்ற இந்த போராட்டத்தில் தேனி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பு வகிக்கும் தேவராஜ் தலைமையிலான காவல் ஆய்வாளர்கள் ராமலட்சுமி, ஜவஹர் உள்ளிட்டோர் மற்றும் ரயில்வே காவல் ஆய்வாளர் நிதிஷ் தலைமையிலான 25க்கும் மேற்பட்ட ரயில்வே போலீசார் என தேனி நகர் காவல் நிலையத்தாரும் ரயில்வே போலீசாரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சுமார் 244 பேரை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இதனால் தேனியில் பெரும் பரபரப்பு நிலவியது.